ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு எளிமையான பதிவு தான். மன அமைதி பெறுவதற்கு ஒரு மூணு வழிகளை பத்தி இன்னைக்கு உங்களோட நான் பேச போறேன். வாங்க இந்த பதிவுக்குள்ள போலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயமா இருக்கிறது என்ன அப்படின்னா மன அமைதி தான். வேலைக்கு போறவங்க, வேலைக்கு போகாம வீட்டில தாங்க இருக்கிறோம், வேலை கிடைச்சவங்க கிடைக்காதவங்க அப்படின்னு பாரபட்சமே கிடையாது. இதுல குழந்தைங்க, இளைஞர்கள், பெரியவர்கள் அப்படின்னு ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னா அதுவும் கிடையாது. இதுல காசு இருக்கிறவங்க, காசு இல்லாதவங்க அப்படின்னு ஏதாவது வேறுபாடு இருக்கான்னா அதுவும் கிடையாது. எல்லாருக்கும் அனைவருக்குமே இன்னைக்கு தேவையான ஒரு விஷயம், தேடி அலைந்து கொண்டு இருக்கிற ஒரு விஷயம் எது அப்படின்னா மன அமைதி. மனசுல எங்களுக்கு அமைதியே இல்லை. அப்புறம் அடுத்து சில பேருக்கு சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு மனம் ரொம்ப பாரமா இருக்கு, எனக்கு மனசுல ரொம்ப கவலை இருக்கு, எனக்கு மனசுல ரொம்ப சுமைகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு அவங்கவுங்களுக்கு என்ன பா பாஷை தெரியுதோ அந்த பாஷையில அவங்கவுங்களும் அதை சொல்லி நம்ம மனசுக்குள்ள ஆக நிம்மதி இல்லை அப்படிங்கிறத பதிவு பண்றதுல யாரும் தவறுவதே இல்லை. யாரை கேளுங்க, நல்ல சம்பாத்தியம் நல்ல வேலை இருக்கிற ஒருத்தரை கேளுங்க, என்னப்பா எப்படிப்பா இருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் உடனே சொல்வார், என்னப்பா மனசுல ஒரு நல்ல சந்தோஷமே இல்லை, ஒரு நிம்மதியே இல்லை, என்னமோ காலையில எந்திரிச்சா வேலைக்கு ஓட வேண்டியதா இருக்குது, அப்படியே வேலைக்கு போனா வீட்டுக்கு வர வேண்டியதா இருக்கு, சனி ஞாயிறானா அந்த வேலையை பார்க்கணும் இந்த வேலையை பார்க்கணும், இதுல ஊருக்கு போறது கூட ஒரு கடமையாவே போச்சுப்பா, என்ன ஒரு மனசுல நிம்மதி இல்லாத வாழ்க்கை. அவருக்கு ஒரு சலிப்பு, காசு இல்லை, கஷ்டத்துல இருக்கிறார். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஒருத்தர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவரும் சொல்வார் மன நிம்மதியே இல்லைங்க, நாளைக்கு என்ன செய்ய போறோம்னு யோசிச்சு யோசிச்சே இன்னைக்கு பாடு அப்படியே போயிருது, நிம்மதி இல்லா பொழப்பா இருக்குது என் பொழப்பு அப்படின்னா அவரும் புலம்புவார். இப்ப யாருக்கிட்ட தாங்க இந்த மன அமைதி இருக்கு அப்படின்னா ஞானியர்கள் எல்லாம் ரொம்ப அமைதியா இருக்கிறாங்க, மகான்கள் எல்லாம் ரொம்ப அமைதியா இருக்கிறாங்க. அப்ப அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? அவங்களுக்கெல்லாம் பொறுப்பு இல்லைங்க, அதனால அவங்க பாட்டுக்கு எப்படி வேணா இருக்கலாம், அவங்களுக்கு என்ன சாப்பாடா குழந்தையா குட்டியா, அவங்க பாட்டுக்கு அப்படியே இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ஆதிசங்கரர் எவ்வளோ பெரிய ஞானி, அவரே சொல்றார், அகம் பாரதா துக்க தீன பந்தோ அப்படிங்கிறார். உலகத்திலேயே நான் பெரிய துக்கியாக இருக்கிறேன், துக்கம் உடையவனாக இருக்கிறேன், மனதில் எனக்கு அவ்வளோ துக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றார். அவருக்கு என்னங்க மனதுல துக்கம் இருக்க போகுது அப்படின்னா, இந்த மக்கள் எல்லாம் எப்போது உய்வு பெறுவார்கள் அப்படின்னு அவர் யோசிக்கிறாராம். அப்ப ஞானியர்களுக்கும் மகான்களுக்கும் கூட இந்த மன துக்கம் என்பது ஒரு விதிவிலக்கான விஷயமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது, அவங்களுக்கும் இருக்கு. இறைவன் கூட நம்மை பார்த்து சில நேரங்கள்ல என்ன மனிதர்கள் இப்படி இருக்கிறீங்களேப்பா, நான் காட்டிய வழியில வந்து சந்தோஷமா இருக்கக்கூடாதா அப்படின்னு இறைவன் கூட மனசுல என்ன பண்ணுவாராம், சில நேரம் வேதனை துக்கம் இதெல்லாம் அனுபவிப்பாராம். இப்படியெல்லாம் இருந்தா மன நிம்மதி எப்படி கிடைக்கும்?
கிடைக்கவே கிடைக்காது. இந்த மன நிம்மதி பெறுவதற்கு என்ன வழி அப்படின்னா ஒரு மூன்றே மூன்று எளிமையான வழிகளை உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த எளிமையான வழி அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல நான் கடைபிடிக்கக்கூடிய அந்த மூணு விஷயத்தை தான் உங்களுக்கும் நான் சொல்ல போறேன். எப்பவுமே எனக்கு ஒரு விஷயம் கை கொடுத்ததுன்னா அது கண்டிப்பா உங்களுக்கும் கை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை. அதைத்தான் நானும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். நிறைய வேலைகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய விஷயங்களை கடந்து ஒவ்வொரு நாளும் போய் கொண்டு இருக்கிறோம் நம்ம. அப்ப நம்ம மனசுக்கு ஏன் ஒரு சோர்வு, ஒரு சலிப்பு அப்படின்னு வருது? ஒரு கணக்கு போட்டு பாருங்களேன். ஒரு நாள் காலையிலிருந்து நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அப்ப நமக்கு மனச்சோர்வு, மன நிம்மதியற்ற தன்மை அப்படிங்கிறது தானா வந்துடும். அதனால அந்த மாதிரி மனசுல நிம்மதி இல்லைன்னு எப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அப்பெல்லாம் உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்குதோ அந்த விஷயத்த கொஞ்சம் செய்யுங்க. உங்களுக்கு தூங்குறது ரொம்ப பிடிக்குமா? எல்லா வேலையும் தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு போய் நல்ல ஒரு ரெண்டு மணி நேரம் படுத்து தூங்கி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு மன நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். எனக்கு நல்லா பாட்டு கேட்டா பிடிக்குங்க. பக்கத்துல எங்கேயாவது நல்ல கச்சேரி நடக்குதா போய் கேளுங்க. இப்பதான் எல்லாமே கையிலே வேற வந்துருச்சே, அதனால நல்ல கச்சேரி யாரு பாடினா பிடிக்குமோ அந்த பாட்டை போட்டு சந்தோஷமா கேளுங்க. அடுத்த வேலை இருக்கு அதெல்லாம் யோசிக்காதீங்க. எல்லாத்தையும் ஒத்தி வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்ல சந்தோஷமா மன நிம்மதியா அந்த பாட்டை கேளுங்க. சில பேருக்கு மனசுல ஒரே கவலையா இருக்கு, ஒரே பதட்டமா இருக்கு, ஒரே குழப்பமா இருக்கு, மன நிம்மதியே இல்லை அப்படின்னா சாப்பிட்டா அவங்களுக்கு அந்த நேரத்துல ஒரு சந்தோஷமா இருக்கும். ஒரு சிலர் அப்படியும் இருக்கிறாங்க. அப்படி தோணுதா? எது சாப்பிட்டா அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு தோணுதோ நல்ல உணவுகளா, ஆரோக்கியமான உணவுகளா தேர்வு பண்ணி போய் அந்த உணவை நல்லா திருப்தியா சாப்பிடுங்க. உங்களுக்கு சாப்பிடும்போது அப்படியே அந்த மனச்சுமையெல்லாம் அப்படியே குறையிற மாதிரி இருக்கும். சில பேர் கோவம் நிறைய வந்தா போய் சாப்பிடுவாங்க. எனக்கு கோவமா இருந்தா நான் நிறைய சாப்பிடுவேன்னு சில பேர் சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு அந்த கோவத்தை வந்து அது தணிக்கிறது. அவர்களுக்கு அதுலதான் ஒரு மன நிம்மதி இருக்கு. அப்போ உங்களுக்கு அது பிடிக்குதா போய் அதை செய்யுங்க. எது உங்களுக்கு பிடிக்கிறதோ, எதை நீங்க இஷ்டமா செய்றீங்களோ, உங்களுக்கு மனசுல எப்ப நிம்மதி இல்லை, கவலை இல்லை, சோகமா அப்படியே நீங்க அப்படியே சரிஞ்சு போறீங்கன்னு தோணுதோ அப்ப அந்த வேலையை செய்யுங்க. சிலருக்கு கோயிலுக்கு போறது மன நிம்மதியை தரும். எனக்கெல்லாம் வந்து நான் நிறைய முறை நான் வந்து சொல்லியிருக்கிறேன், மனம் எப்பயுமே சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னா கோயில் அப்படிங்கிற ஒரு இடம் நிறைய பேருக்கு மன சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு இடம். காரணமே தெரியாதுங்க, கோயிலுக்குள்ள போனா மனசுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அப்படிங்கிறீங்களா? பக்கத்துல இருக்கிற ஒரு கோயிலுக்கு போங்க. எது உங்களுக்கு மனதிற்கு திருப்தி அளிக்கிறதோ அந்த வேலையை செய்யுங்க. சிலருக்கு படிச்சா பிடிக்கும், படிங்க. எனக்கெல்லாம் வந்து மனசுல ஏதாவது ஒரு யோசனை இருந்ததுன்னா சம்பந்தமே இல்லாத ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுத்து உட்கார்ந்து படிச்சேன் அப்படின்னா அந்த யோசனை நம்மளை விட்டு போயிடும். எதனால நம்ம நிம்மதி கெட்டதோ அந்த நிம்மதி நம்மளை விட்டு போனது திரும்ப அது நமக்கு வந்து சேர்ந்துரும். அப்ப மன நிம்மதி அடைவதற்கு யாருக்கு எது பிடிச்சிருக்கோ பிடிச்சதை கொஞ்ச நேரம் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த மனச்சோர்வு அப்படிங்கிறது நீங்கி மன நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். முதல் விஷயம்.
அடுத்து ரெண்டாவது ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா தியானம். தியானம் அப்படிங்கிறது எல்லா வகைக்கும் நல்லது. நம்முடைய உடலுக்கு, நம்முடைய மனதுக்கு, எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நல்லது எதுன்னா தியானம் தான். நான் தியானத்தை பத்தி நிறையவே உங்களுக்கு நான் பேசியிருக்கேன். என்னுடைய தியான ஆடியோ ஒன்று கூட நான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கொடுத்தேன். அதோட லிங்கை கூட இப்போ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது சில நிமிஷங்கள் மட்டும்தான். ஆனால் அதில் உட்கார்ந்து அதை அப்படியே கேட்டு நீங்கள் அப்படியே தியானம் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த தியானம் அப்படிங்கிறது நம்மளை எவ்வளவோ ஒரு பெரிய மன நிம்மதிக்கு கொண்டு போய் சேர்க்கும். தியானம் இத்தனை மணிக்கு தான் பண்ணணும், இந்த இடத்துல தான் பண்ணணும், இப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிற நிறைய நியதிகளை எல்லாம் நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களுக்கு எங்க மனசு சரியில்லைனாலும் அந்த இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் எதை பத்தியுமே யோசிக்காம கண்ணை மூடி பேசாம நீங்க உட்கார்ந்து பாருங்க. அடுத்து ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்துல உங்களுடைய மூளை நல்ல சுறுசுறுப்பா நல்ல நிம்மதியா அடுத்த வேலை என்ன அப்படின்னு அதுவே யோசிச்சு சந்தோஷமா அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கு மிக மிக முக்கியமானது தியானம். தியானம் எப்படி பண்ணணும், தியானம் என்ன பண்ணணும், எனக்கு தியானத்தை பத்தி எதுவுமே தெரியாதேமா, நீங்க பாட்டுக்கு திடீர்னு எங்களை தியானம் பண்ணுங்க அப்படின்னா தியானம் செய்யறதுக்கு நான் ஒரு எளிமையான வழி சொல்றேன். எங்க நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்களோ, ஒரு சோஃபால உட்காந்துருந்தாலும் சரி, இல்லை தரையில இருந்தாலும் சரி, வெறும் தரையில உட்காராதீங்க. ஏதாவது ஒரு பாயோ இல்லை ஏதாவது ஒரு ஜமுக்கால மாதிரியோ ஏதோ ஒன்று விரிச்சுக்கோங்க. சோஃபால உட்காந்துருக்கிறீங்க, என்னால் கீழே உட்கார முடியாதுமா, பரவாயில்ல. நீங்க காலை நல்லா சம்மணம் போட்டு உட்கார முடிஞ்சாலும் வச்சுக்கோங்க, இல்லை காலை தொங்க போட்டு தான் உட்கார முடியும்னாலும் உட்காந்துக்கோங்க. கைகளை சின்முத்திரையில வச்சுக்கலாம், இல்லை கைகள் இரண்டையும் இப்படி கூப்பி நம்முடைய மடியில தொப்புள் பகுதியில இந்த சுண்டு விரல் பகுதி போய் சேர்ற மாதிரி கூட நீங்க வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு உங்களுடைய கண்களை மெதுவா மூடி எதையுமே யோசிக்காதீங்க. இந்த எதையுமே யோசிக்காதீங்கன்னும் போதுதான் எல்லா யோசனையும் வரும். இது தெரிஞ்ச விஷயம்தான். அதனால எது பிடிக்குதோ அதை யோசிங்க. எனக்கு ஒரு கடவுளை ரொம்ப பிடிக்குது, இப்போ முருகனை ரொம்ப பிடிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே முருகனினுடைய உருவத்தை கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. நீங்க கண்ணை மூடி இருக்கிறீங்க, உங்க கண்ணுக்கு முன்னாடி முருகர் இருக்கிறார். அப்போ முருகருடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவருடைய அழகு அப்படியே ரசிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா பத்து நிமிஷம் என்ன, பத்து மணி நேரம் கூட ரசிக்கலாம், அவ்வளோ அழகு. எனக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னா அவரை கண்ணு முன்னாடி நினைச்சுக்கோங்க. எனக்கு அம்பாளை ரொம்ப பிடிக்குங்க, மீனாட்சியை பிடிக்கும், காமாட்சியை பிடிக்கும். யாரை உங்களுக்கு பிடிக்குதோ அவங்கள உங்க கண்ணு முன்னாடி நீங்க கொண்டு வாங்க. அப்படியே ஒரு கண்ணை மூடி அஞ்சு நிமிஷம் உட்காந்து பாருங்க, எங்க இருந்தது இந்த அமைதி, இப்ப எப்படி இது என் மனசுக்கு வந்தது அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது உடனடியாக உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த தியானம் அப்படிங்கிறது தான் மிக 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 பலன் தரக்கூடிய ஒண்ணு. அடுத்து மூன்றாவதான ஒரு வழி இருக்கு. நாங்க இதெல்லாமே செய்யறோமா, ஆனா அப்பப்ப எங்களுக்கு இந்த மனச்சுமை குறைகிறது. எங்களுக்கு பிடிச்ச வேலை செய்யும் போது மனசுல ஒரு நிம்மதி வந்துருது. அதே மாதிரி தியானம் பண்ணும்போது மனசுல ஒரு நிம்மதி வந்துருது. ஆனா வாழ்க்கையில அடுத்து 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 இதே மாதிரி நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருக்கே, அதை எல்லாத்தையும் முழுமையாக போக்கிக் கொண்டு எப்போதுமே ஒரு மன நிம்மதியான வாழ்க்கைக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா எனக்கு நான் எப்போதுமே சொல்ற ஒரே வழி திருவாசகத்தினுடைய முதல் பகுதியாகிய சிவபுராணத்தை படிப்பது. மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவாசக பகுதியினுடைய முதல் பகுதி சிவபுராணம். இந்த சிவபுராணத்தை பத்தி நான் ஒரு வகுப்பு கூட எடுத்திருக்கிறேன். திருவாசகத்தை பத்திய வகுப்பு எடுக்கும் போதும் சிவபுராணத்தை பத்தியும் நான் நிறையவே சொல்லுவேன். அப்ப எல்லாருக்குமே நான் சொல்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த சிவபுராணத்தை பொருள் உணர்ந்து அன்றாடம் படியுங்கள். எது உங்களுக்கு மன வேதனையை வரச் செய்கிறதோ, எது உங்களுடைய மன நிம்மதியை கெடுக்கிறதோ, அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது எதுவாக அமையும் அப்படின்னா சிவபுராணமாகத்தான் அமையும். நான் முதல்ல சொன்ன ரெண்டு விஷயம் இருக்கு பாருங்க. அந்த ரெண்டு விஷயம் அப்பப்ப அப்பப்ப நமக்கு ஆறுதலாக இருப்பதற்கு நாம் செய்து கொள்ளக்கூடியது. ஆனா முழுவதுமான ஒரு நிம்மதி அப்படிங்கிறது நமக்கு வேணும்ல. இப்போ உடனடியான நலன்களை தரக்கூடியது அப்படின்னு நாம எடுத்துக்கிட்டா கூட அது காலம் முழுக்க நிலைச்சு இருக்கணும் அப்படின்னு ஒன்ன நம்ம யோசிக்கிறோமா இல்லையா? அதே மாதிரி தான் மனசுக்கும். உடம்புக்கு போற ஒரு பிரச்சனை, ஒரு அஞ்சு நாள் இந்த மாத்திரை சாப்பிடுங்க சரியாயிரும் அப்படின்னா, சார் சரியாயிடுமா? கண்டிப்பா சரியாயிடும். அடுத்து வராம இருக்கணும்னா என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு ஒண்ணு கேட்கிறோம்ல. அப்போ மருத்துவர் சில விஷயம் சொல்றார், இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இது இதுக்கப்புறம் வராம தடுத்துக்கலாம் அப்படின்னு. எப்போதுமே நோய்க்கு நாம் மருந்து பார்க்கிற போது உன்னை கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னு வள்ளுவர் கூட மருந்துங்கிற அதிகாரத்துல நமக்கு சொல்லியிருக்கிறார். எதனால் நோய் வருகிறது என்பதை தெரிந்து கொண்டு இனிமேல் அந்த நோயை வரவிடாமல் தடுப்பதற்கு என்ன வழி அப்படிங்கிறத நாம கண்டுபிடிச்சு சரி பண்ணணும். அதேதான் நம்ம மனக்கவலை எதனால வருது, ஏன் வருது, மனச்சுமை ஏன் அடையிறோம் தெரியவே தெரியாது. அப்போ அது எல்லாத்தையும் நீக்குவதற்கு யார் காலை பிடிக்கணும்? சிவபெருமான் காலை தான் பிடிக்கணும். அதுல மாணிக்கவாசகரின் துணை கொண்டு நாம் சிவபெருமானுடைய திருவடியை பற்றி கொண்டோமே ஆனால் நிச்சயமாக எதனால் நம்முடைய நிம்மதி கெட்டு போச்சோ அது திரும்ப நமக்கு கண்டிப்பாக அந்த நிம்மதி பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இந்த மூன்று வழிகளையும் கண்டிப்பா நீங்க கடைபிடிச்சு பாருங்க. இதை கடைப்பிடிச்சு உங்களுக்கு இது எந்த அளவுக்கு நன்மை தந்திருக்கிறது அப்படிங்கிறத உங்களுடைய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்க. இந்த பதிவு பலருக்கும் கண்டிப்பாக பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.